கொள்கைக்காகவே வாழணுன்ற ஒரு உறுதியோட வாழ்றாங்க, வாழ்ந்தாங்க. அந்த கொள்கை என்னன்னா தமிழ் தேசியங்க. தமிழ் தேசியம் நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அனைத்து உயிரினங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், உயிர்மைகள் காக்கப்பட வேண்டும். நிலம், நீர், மலைகள், மனிதர்கள், மரம், செடி, கொடிகள், விலங்குகள், இது அனைத்துக்கும் பாதுகாப்பு, வளர்ப்பு, உயிர்மை வளர்ப்பு அப்படின்றது தாங்க தமிழ் தேசியம் என்பது. இங்க மொழி, இனம் எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் மனிதர்கள். எல்லார் உடம்புலயும் ஒரே ரத்தம் தான் ஓடுது, எல்லாருக்கும் அடிச்சா வலிக்கும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, நான் ஒரு 10 நாளா என்னோட சீட் அறிவிச்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணகிரி நாடாளுமன்றம் ஃபுல்லா ஒவ்வொரு கிராமத்தையும் போய் ஒவ்வொரு மக்களையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேங்க. எனக்கு உண்மையிலேயே பெரிய அதிர்ச்சிங்க. இத்தனை வருஷமா டிஎம்கே ஏடிஎம்கே மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஒரு ஊருக்கு போற ரோடு சரியில்லை. அங்க உள்ள மக்கள் இன்னமும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஊத்தங்கரையில எல்லாம் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்து சரியாவே போய் சேரல. ஒரு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு சரியா அவங்களுக்கு ஒரு பேசிக் ஹாஸ்பிட்டல் தான் இருக்குதே ஒழிய நல்ல வசதியான ஹாஸ்பிட்டல் இல்ல. ஒரு உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை எடுத்துட்டு இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போக வேண்டிய நிலைமை. இலவசம் கொடுக்குறேன்றாங்க, பண்ண முடியாததெல்லாம் பண்றேன் அப்படின்றாங்க. என்னங்க ஒரு உயிர் காக்கும் விஷயம் ஒரு மனுஷனுக்கு என்னங்க தேவை? வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல உணவு, நல்ல நீர், இருக்கும் இடம். இது எத்தனை பேருக்குங்க இந்த நாடாளுமன்றத்துல சரியா போய் சேருது? எத்தனை பேர் நல்லா நிம்மதியா காலையில இருந்து ஏஞ்சி இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் போராட்டமே இல்லை, நாங்க நிம்மதியா வந்துட்டு எங்க பொழப்ப பார்த்துட்டு வாழ்றோம் அப்படின்ற வாழ்க்கை எத்தனை பேருக்குங்க இருக்குங்க? அரசாங்கம் என்பது கடவுள் மாதிரிங்க. ஏன்னா நான் அடிபட்டதுனால சொல்றேன். எங்க கிராமம்லாம் பாத்தீங்க அப்படின்னா எத்தனை விதிமீறல்கள், எத்தனை சட்டமீறல்கள், எல்லாத்தையும் சர்வசாதாரணமா செஞ்சு எத்தனையோ பேரோட உயிர் போய், எத்தனையோ பேரோட வாழ்க்கை போய், ஆனா ஒண்ணுமே இது வரைக்கும் எங்களுக்கு நியாயம்ன்றது கிடைச்சது இல்லைங்க. அப்ப இந்த ரைட்ஸை யாருங்க கொடுத்தது? நம்ம ஓட்டு போட்டு இந்த அங்கீகாரத்தை அரசியல்வாதிகளுக்கு, தலைவர்களுக்கும் நாம தானங்க கொடுக்கறோம். எந்த ரீதியில மக்களுக்கு உண்மையா இருக்காங்க அவங்க?
எந்த ஒரு மேம்பாட்டு திட்டமும் இங்க சரியா செயல்படவில்லை. எல்லா இடத்துலயும் லஞ்சம், ஊழல். அதையும் மீறி என்ன பண்றாங்க, நம்மளை சுத்தி இருக்க இயற்கை வளம், மண்ணை வாரி விற்கிறது, மலையை வெட்டி விற்கிறது, நீர் பகுதிகளை, நீர் ஏரிகளை, ஆறுகளை, இது எல்லாத்தையும் அழிய விட்டுருக்காங்க. மன்னர்கள் காலத்துல கூட அவ்வளோ டெக்னிக்கலா அப்ப டெவலப்மெண்ட் இல்லை, அப்படி கூட வந்துட்டு இதெல்லாம் சரியா செயல்படுத்தப்பட்டது. இன்னைக்கு இவ்வளோ டெக்னிக்ஸ் வந்துருச்சு, இவ்வளோ மெஷின்ஸ் வந்துருச்சு, என்னங்க டெவலப்மெண்ட் இருக்கு? ஏங்க நமக்கு இன்னும் இந்த விழிப்புணர்வு இல்லை? இன்னைக்கு நீரை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறோம். சுத்தமான ஒரு நீர், சுத்தமான ஒரு உணவு எவ்வளவு காசு கொடுத்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த நிலைமை நமக்கு எதுக்கு? அடுத்தது நம்ம குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆக போகுது? இப்ப பாத்தீங்கன்னா கல்வி, மருத்துவம் இது வந்து அரசாங்கத்தினுடைய முழு பொறுப்பு. மற்ற நாடுகள்ல, மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா அரசாங்கம் கொடுக்கும் கல்வியும் அரசாங்கம் கொடுக்கும் மருத்துவமும் அதை விட சிறந்தது எதுவும் இல்லாத நிலைமையில நடத்திட்டு இருக்காங்க. இங்க கல்வி ஸ்கூலுன்ற ஒரு பேர் வச்சு நடத்துறாங்க, ஹாஸ்பிட்டல்னு ஒரு பேரை வச்சு நடத்துறாங்க. எவ்வளவு சிறப்பா அதை வந்துட்டு வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறதுனால யோசிக்கிறோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு போய் நம்மள குழந்தைங்களை சேர்க்கணும்னாலே யோசிக்கிறோம். ஏழ்மையில இருக்க மக்களுக்கான ஸ்கூல்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இது செயலிழந்த அரசாங்கம் இல்லைங்களா? இதை எதிர்பார்த்து தான் நம்ம ஓட்டு போடுறோமா? ஒரு 1500 ரூபாய்க்கு வந்து ஒவ்வொரு 5 வருடத்துக்கும் நம்ம அடிமைகளா இருக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம அவங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்து பணத்தை வாங்கிட்டு விட்டுட்டோமா? என் தந்தை ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தாருங்க. இப்ப நீங்க ரீசெண்டா நிறைய படத்துல பார்த்திருப்பீங்க அவர் பேசினத. என் மக்களை நம்பி பொது மன்னிப்பு வாங்கின அப்புறம் நான் என் மக்கள் கிட்ட நாட்டுல வந்து நான் அரசியல்ல நிப்பேன், என் மக்கள் என்ன நம்பி ஓட்டு போடுவாங்க, என் மக்களுக்காக நான் நிப்பேன், என் மக்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் நான் சாகுவேன்னு சொல்லியிருப்பாரு. சுதந்திரமான வாழ்க்கைன்னா என்னங்க? ஏழ்மையில இருந்து சுதந்திரங்க. நம்ம கிட்ட இன்னைக்கு வந்துட்டு நம்ம நாட்டுல வாழ்றமே ஒழிய, நம்ம இடத்துல வாழ்றமே ஒழிய, நம்மளோட உரிமைகள் எதுவுமே வந்துட்டு 100% நம்ம கிட்ட இல்லைங்க. எங்கேயுமே போய் நம்ம நேர்மையா நீதியா வந்துட்டு ஒரு பிரச்சனைக்கு கேள்வி கேட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நியாயம் கிடைக்க வேண்டிய இடம் தான் பாதிக்கப்படுது. பணநாயகம் பக்கம் தான் எல்லாம் சாயிறாங்க.
இதுதான் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு வழிங்களா? என் தந்தை குறிப்பிட்ட மாதிரி மக்களுக்கான ஒரு சுதந்திரமான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு அரசே சிறந்த அரசு. நிறைய பேர் இன்னைக்கு மனநோயாளியா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. சர்வசாதாரணமா டீ கடையில எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, படிக்கிற ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து கஞ்சா கையில கிடைக்குது. இது எப்படிங்க இதை கவர்மெண்ட் நம்ம ஏத்துக்க முடியும்? அங்கெல்லாம் போய் போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? தாய்மார்கள் தந்தைமார்கள் யோசிங்க, என்ன இந்த சமுதாயத்து மேல அவங்களுக்கு வந்து அக்கறை இருக்கு? ஒரு வீரனை கொன்னுட்டேன்னு சொல்லி நீங்க மார் தட்டிக்கிட்டீங்க இல்லையா? இன்னைக்கு இயற்கையின் கட்டாயம் என் தந்தைக்கு பதிலா இங்க என்னை கொண்டுட்டு வந்து சேர்த்து உங்ககிட்ட வந்து நிக்க வச்சிருக்கு. நான் விட மாட்டேங்க. நான் கண்டிப்பா என் மக்களுக்காக கேள்வி கேட்பேன், என் மக்களுக்காக நிப்பேன். அவங்களோட அடிப்படை உரிமைகள் வாங்கி தர வரைக்கும், அவங்களோட தேவைகள் அன்றாடம் அவங்க வேதனைப்பட்டு நொந்து சாவறதெல்லாம் நிறுத்துற வரைக்கும் என் தாய்மார்களோடும் தந்தைமார்களோடும் நின்று போராடுவேன். எத்தனையோ கஷ்டங்கள் எங்க வாழ்க்கையில, பிறந்ததுல இருந்து அடக்குமுறை தான். ஒரு தந்தை தாய் மகள்களா நாங்க ஒரு நாள் உட்காந்து சாப்பிட்டது கூட கிடையாதுங்க. ஒரு வேளை ஒன்னா சேர்ந்து கூட நாங்க நின்னு பேசினது கிடையாது. இப்படி ஒரு போராட்டம், இப்படி ஒரு அடக்குமுறை. ஆனா இவ்வளவையும் பொறுத்துக்கிட்டு சுத்தி இருக்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு என்னோட அப்பாவை மத்தவங்கெல்லாம் வச்சு அரசியல் செய்யலாம், அன்னைக்கெல்லாம் வராத கேள்வி இன்னைக்கு நான் அவரோட மகள் வந்துட்டேன் அப்படின்னு என்ன சொல்றாங்க? கிரிமினலோட பொண்ணா நானு? எங்க அப்பா திருடினாரு, திருடனோட பொண்ணுன்றாங்க. சரி, என்னையவே திருடனோட பொண்ணுன்ட்டீங்க. கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தை என்ன சொல்லுவீங்க? ஜெயலலிதா அம்மா அவங்கள என்ன சொல்லுவீங்க? பிஜேபி என்ன சொல்லுவீங்க? வாங்க, என் சொத்து லிஸ்டையும் அவங்களோட சொத்து லிஸ்டையும் பட்டியை எடுத்து மக்கள் முன்னாடி வந்து நீங்க சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த திராணி இருக்கா, தில் இருக்கா, தெம்பு இருக்கா சொல்லுங்க. எங்க அப்பா திருடினாருங்க, நான் இல்லைன்னு சொல்லல. எங்களுக்கு திருடலங்க, பொதுமக்களுக்காக திருடினார். நான் பெருமைப்படுறேன் திருடனோட பொண்ணுன்னு சொல்றது.
அன்றைக்கு அவரால் அப்படிதான் செயல்பட முடிஞ்சுச்சு. அவர் செயல்பட்டு நான் மக்களுக்காக உண்மையா இருந்தேன்னு காமிச்சிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு நல்லா படித்த தெளிவான எங்க அப்பாவுக்கு கிடைக்காத எல்லா விஷயத்தையும் இந்த பொதுமக்கள் எனக்கு நின்னு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொருத்தருமே சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு என்ன இந்த மாதிரி ஒரு முழு அறிவுள்ள ஒரு மகளா கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திருக்கிறாங்க. இதை நான் என் வாழ்க்கையில வேஸ்டாகவே விட மாட்டேங்க. இப்படி ஒரு குடுப்பினை யாருக்குங்க கிடைக்கும்? இப்படி ஒரு மனுஷனுக்கு பொண்ணா பிறக்கிற குடுப்பினை யாருக்கு கிடைக்கும்? என் வாழ்க்கையை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கியமான பொறுப்புள்ள வாழ்க்கை யாரோட இதுன்னு என்னால நினைச்சு பார்க்க முடியலங்க. இத்தனை மக்களுக்கான பொறுப்பை என் கையில என்னோட அப்பா கொடுத்துட்டு போயிருக்கிறார். இதை நான் சரியா எடுத்து செயல்படுத்தி இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்றம் அரசியல் என்பது பணநாயகம் அல்ல, என் முன்னேற்றத்துக்கல்ல, என் குடும்பத்தின் முன்னேற்றத்துக்கல்ல, சமுதாயத்தின் சேவைக்கு அப்படின்றத நிரூபிச்சு ஒவ்வொரு அரசியல்வாதிகளையும் அதை நான் உணர வைக்கல. நான் வீரப்பன் அவர்களுடைய மகளே கிடையாது. கண்டிப்பா எங்க அப்பா மேல எல்லாருமே ஒரு நல்ல எண்ணமும், என்னதான் கவர்மெண்ட் என்ன கதை கட்டியிருந்தாலும் மக்கள் கிட்ட அந்த பாசம் இருக்கிறத நான் உணர்ந்து வளர்ந்திருக்கேன், பார்த்து வளர்ந்திருக்கிறேன். அந்த ஒரு நன்றி, அந்த ஒரு பாசத்தை திரும்ப கொடுக்க கடவுள் என்னை கூட்டிட்டு வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்க வச்சிருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு ஓட்டு மைக்கு சின்னத்துல போட்டு கண்டிப்பா எனக்கு அந்த அதிகாரம், என் தந்தையின் கையில அதிகாரம் இல்லை, அவர் அதிகாரிகள் அதிகாரமா செஞ்சு கொன்னுட்டாங்க. இன்னைக்கு அந்த அதிகாரத்தை கடவுள் என் கையில கொடுக்காம போறதில்ல, நான் நின்னு உங்களை கேள்வி கேட்காம போறதில்ல. கண்டிப்பா அந்த அதிகாரத்துக்கு வந்து கஷ்டப்படுற ஒவ்வொரு தாய்மார்களின் தந்தைமார்களின் வாழ்க்கை முறையை மாற்றி, பிள்ளைகளின் வாழ்க்கை முறையை மாற்றி நம் சமூகத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகுவதே என் வாழ்க்கையின் முழுநாள் கனவாக நான் எடுத்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.